நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு ஹோட்டலில் சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்ட ஒரு முதியவர் சண்முகநாதன் அப்படிங்கிறவரும், அதுக்கப்புறம் அவரோட மகள் நதியா அப்படிங்கிறவங்களும் இறந்து போயிருக்கிறாங்க. இதனால் அந்த ஹோட்டலுக்கு உணவுத்துறை அதிகாரிகள் சீல் வச்சுருக்கிறாங்க. விசாரணை செஞ்சப்போ தான் தெரியுது, இது உண்மையான காரணம் ஹோட்டல்னால இல்லை, வேறு ஒரு காரணம். காரணம் என்னென்னா, அந்த குடும்பத்தை சேர்ந்த சொந்த மகனே அந்த குடும்பத்தையே காலி பண்ண முடிவு பண்ணியிருக்கான். இது எதற்காக அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு 2 பேர் வந்து மயக்கம் அடைகிறாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. 2 பேருமே இறந்து போகிறாங்க. இதை விசாரிக்க ஆரம்பிக்கிற போலீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஹோட்டலில் போய் செக் பண்ணுறாங்க. அந்த உணவு பகுப்பு ஆய்வு முடிவு வருது. அதாவது அந்த சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு அந்த சிக்கன் ரைஸை டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்கள்ல, அந்த முடிவு வருது. அந்த முடிவில் என்ன வருதுன்னா, சிக்கன் ரைஸில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து கலக்கப்பட்டிருக்குது அப்படின்னு முடிவு வருது. ஆக்சுவலாக ஃபுட் பாய்சன் ஆனால் இந்த மாதிரி முடிவு வராது. ஆனால் பூச்சிக்கொல்லி மருந்து கலக்கப்பட்டிருக்குன்னா யாரோ வேணும்னு தான் இதை கலந்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ்க்கு தெரிய வருது. இதனால் என்ன பண்ணுதுன்னா, போலீஸ்க்கு வந்து இந்த உணவை யார் வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிறத விசாரிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது, இந்த நதியா அப்படிங்கிறவனோட மகன், அதாவது அவங்களோட பையன் பகவதி அப்படிங்கிறவன் தான் வாங்கிட்டு போயிருக்கிறான். அவன் எதனால் வாங்கிட்டு போயிருக்காங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பகவதி வந்து காலேஜில், ப்ரைவேட் காலேஜில், இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வரான். அந்த காலேஜில் இருக்கிற ஒரு பொண்ணையும் காதலிச்சுட்டு வரான். அது மட்டும் இல்லாமல் திருமணமான ஒரு பெண்ணோடையும் ஒரு தகாத உறவு வச்சுட்டு இருந்திருக்கான். இந்த விஷயம் வந்து அந்த குடும்பத்துக்கு தெரிய வருது. இந்த குடும்பத்துக்கு தெரிய வந்தோடனே ரொம்பவே கண்டிக்கிறாங்க. அந்த நதியா வந்து இந்த மகன் பகவதியை ரொம்பவே கண்டிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது அவனை ரொம்பவே ஆத்திரத்துக்குள்ளாக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனை பார்ட் டைம் ஜாபுக்கு போக சொல்கிறாங்க. காலேஜ் போயிட்டு பார்ட் டைம் ஜாபுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே கடுமையான கோபத்துக்குள்ளாயிருதான் பார்ட் டைம் ஜாபுக்கும் போகிறான். பார்ட் டைம் ஜாபுக்கு போய் மொதல் மாதம் சம்பளத்தை வாங்குறான். மொதல் மாதம் சம்பளத்தை வாங்கின உடனே எல்லாத்துக்குமே சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுக்குறான். இது மொதல் மாதம் சம்பளம், ஸோ நான் ட்ரீட் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே ஹோட்டலில் போய் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்குமே கொடுக்குறான். அதை முதல்ல சாப்பிட்ட அவனோட தாத்தா சண்முகநாதன் முதல்ல சாப்பிட்றாங்க. சண்முகநாதன் சாப்பிட்றாரு. அவங்களோட அம்மா நதியாவும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே அவங்களுக்குள்ள உடல்நல பாதிப்பு ஏற்படுது. அதாவது வாந்தி மயக்கம் ஏற்படுது. இதை பார்த்த மற்ற எல்லாருமே யாருமே உஷாராயிட்டு யாருமே அந்த சிக்கன் ரைஸை வந்து சாப்பிடாம இருந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே தப்பிச்சிருந்தாங்க. இவங்க 2 பேரும் தான் ஹாஸ்பிட்டலில் போய் மாட்டி இறந்து போயிருந்தாங்க. ஸோ இப்படி இறந்து போயிருந்தாங்க. இந்த பகவதி வந்து இதுக்கு வந்து பயங்கரமாக திட்டம் தீட்டியிருக்கிறான். ஏன்னா தன்னோட குடும்பத்தையும் கொல்லணும், அது மட்டும் இல்லாமல் தானும் போலீஸ்லாம் மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி பயங்கரமான பிளான் போட்டிருக்கான். என்ன, கூகுளில் போய் சர்ச் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி பருத்தி செடி இருக்குல்ல, அந்த செடிக்கு தெளிக்கிற பூச்சி மருந்து, அதாவது அதில் உள்ள பூச்சிகள்லாம் சாகிறதுக்காண்டி பூச்சி மருந்து அடிப்பாங்களே, அந்த மருந்தை வாங்கி இந்த சிக்கன் ரைஸில் கலந்துருக்கிறான். ஏன்னா சிக்கன் ரைஸில் கலந்தால் ஹோட்டல் மேலே தான் பழி வரும், ஹோட்டலில் தான் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சிக்கன் ரைஸில் கலந்து கொடுத்துருக்குறான்.
ஆனால் அந்த ஃபுட்டை டெஸ்ட் பண்ணதில் இவன் பண்ணது எல்லாமே தெரிஞ்சு போயிட்டு இப்போ அவனை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. எவ்வளோ ஒரு கொடூரமான விஷயம் பாருங்க. தன்னுடைய அம்மா, பெத்த அம்மாவே கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்குன்னா அவனோட என்னது காதல், முறையற்ற காதல், தேவையில்லாத காதல். படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும். அவனோட அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சுருப்பாங்க, எவ்வளோ பணம் கட்டி படிக்க வச்சுருப்பாங்க. அவனோட எண்ண சிதறல், அவனோட மன சிதறல் காரணம் தான் இந்த இதுக்கு காரணம். தேவையில்லாத ஒரு இச்சை காரணமாக, அதாவது தன்னை கூட படிக்கிற ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு கல்யாணம் ஆன பொண்ணையும் தகாத உறவு வச்சுருந்துருக்கான். இந்த ஒரு அவனுடைய சிற்றின்பங்கள் தான் இந்த தன்னோட குடும்பத்தை அழிக்கிற அளவுக்கு அது போயிருக்குது. இந்த போதை, காதல் அப்படிங்கிறதே ஒரு போதை தான். அந்த போதைக்குள்ளே போய் யாருமே சிக்கிறாதீங்க. தயவு செஞ்சு இந்த காதல் அப்படிங்கிற போதைக்குள்ளே யாருமே சிக்கிறாதீங்க. கஞ்சா, மது அது மட்டும் போதை இல்லைங்க, இந்த காதலும் போதை தான். இது கெட்டு போகிறதுக்கு நிறைய மாணவர்கள் கெட்டு போகிறதுக்கு முக்கிய காரணம் இந்த சினிமா தாங்க. இந்த சினிமாவை பேன் பண்ணிட்டா கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காது. ஏன்னா அதில் வர கண்ட கண்ட காட்சிகளை பார்த்து அவங்களோட மனது அப்படியே பாதிக்கப்பட்டு அவங்க மூளையும் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி தவறான செயலில் போய் விழுந்துருந்தாங்க. படிக்கும்போதே காதல் இந்த மாதிரி தேவையான இதுதான். படிக்கிற வயசில் படித்தா தான் நல்ல வேலைக்கு போக முடியும். அதுக்கப்புறம் வீட்டிலே ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி காதலில் போய் முறையற்ற காதலில் முறையற்ற உறவில் போய் விழுறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நான் சினிமா அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் சொல்கிறது 100% கரெக்ட். ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மனசில் போய் அந்த காட்சிகள் அப்படியே பதியும். நம்மளும் அப்படி பண்ணுனா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக தோணும். ஏன்னா வயசு அப்படி. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி சினிமாவை பார்த்து கெட்டு போகாதீங்க. மாணவ செல்வங்கள் வந்து உங்கள் படிக்கக்கூடிய நேரத்தில் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தையே அழிக்க நினச்சிருக்கான்னா அந்த அளவுக்கு கொடூரமான அவன் மனசை மாற்றிருக்குது காரணம் இந்த சினிமா தான் நான் சொல்லுவேன். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கும் மது பழக்கத்துக்கும் கஞ்சாவுக்கும் காதலுக்கும் அடிமையாகிறாதீங்க தயவு செஞ்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கட்டும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.